அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். தன் கணவன் உள்ளூரில் இருக்கும் நிலையில் அவரது அனுமதியின்றி கடமை அல்லாத நோன்பு நோற்பது ஒரு பெண்ணுக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. அவருடைய அனுமதி இல்லாமல் யாரையும் அவரது இல்லத்திற்குள் அவள் அனுமதிக்க கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐயாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண் கணவனுக்கு எந்த அளவிற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை விளக்கும் விதமாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. கடமையான விஷயங்களை நிறைவேற்றுவதிலும் அல்லாஹுவுக்கு இணை வைப்பதிலும் கணவனுடைய அனுமதி தேவையில்லை. அது அல்லாமல் உபரியான நோன்பு நோற்பது போன்ற காரியங்களில் கணவன் உள்ளூரில் இருந்தால் அவருடைய அனுமதியை பெற்றே ஒரு பெண் அந்த உபரி நோன்புகளை நோற்க வேண்டும். ஏனென்றால் எந்நேரத்திலும் தான் அவருக்கு தேவையுடையவளாக இருக்கலாம். அதே போன்று யார் யாரை தனது இல்லத்திற்குள் அனுமதிக்க வேண்டும் என்பதற்கு கணவனுடைய அனுமதி அவசியம் என்பதையும் இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. யார் தன் கணவனுக்கு பிடிக்காதவர்களாக இருக்கிறார்களோ, இன்னும் யாரை வீட்டிற்குள் அனுமதிப்பது அவருக்கு விருப்பமற்றதாக இருக்கிறதோ அது விஷயத்திலும் நாம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் ஓர் பெண்ணுக்கு அறிவுரையாக சொல்கிறது. இதை பேணி நடப்பவளே முஸ்லிம் மனைவியாக இருக்க முடியும் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு பெண்ணும் இவற்றை பேணி நடப்பது சிறந்தது என்பதை கடந்து இதை பேணாதவர்கள் அடையக்கூடிய சிரமங்கள் என்பதையும் இஸ்லாம் நமக்கு பல கோணங்களில் என்னென்னவென்பதை தெளிவுபடுத்தி சொல்கிறது. இதனால் குடும்பங்களில் கெடக்கூடிய அமைதி, நிம்மதி இதையெல்லாம் நாம் நேரடியாக இந்த ஹதீஸில் வார்த்தையாக பெறாவிட்டாலும் அனைத்தும் இதில் அடங்கியிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.